கோவை மாவட்ட ரெட்டி சமூக நல முன்னேற்ற சங்கம் சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் முதல்வருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம். ஓமந்தூரார் தோட்டத்தில் ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டிக்கு முழு திருவுருவ சிலை அமைக்க அறிவிப்பு வெளியிட்ட மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் கோவை மாவட்ட ரெட்டி சமூக நல முன்னேற்ற சங்கம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் சங்கத்தின் கௌரவ ஆலோசகர் MC Palaniswami தலைமையில் நடைபெற்றது. இதில் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பிறந்த நாளையொட்டி ஓமந்தூரார் தோட்டத்தில் அவருக்கு முழு திருவுருவ சிலை அமைக்க அறிவிப்பு வெளியிட்ட மாண்புமிகு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர். தொடர்ந்து இது தொடர்பாக சங்கத்தின் கௌரவ ஆலோசகர் MC Palaniswami பேட்டியின் போது, திண்டிவனம் அருகே உள்ள ஓமந்தூரில் 1895ஆம் வருடம் ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்து தேச நலனில் ஈடுபடுத்தி சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு 1947இல் சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக இருந்து திரைப்பட ஆட்சி நடத்தி அப்போதே சமூக நீதிக்கான சட்டங்களை இயற்றியவர் ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார். 1970ஆம் ஆண்டு இயற்கை எய்தினார். சமூகத்தின் அடையாளம் காந்தியை போன்று உத்தமர் என்று அனைவராலும் பாராட்டு பெற்றவர். இப்படிப்பட்டவருக்கு கடந்த 1972ஆம் வருடம் கலைஞர் அவர்கள் ஓமந்தூரில் மணிமண்டபம் அமைத்தார். அதன் பின்பு 100 ஆண்டு விழாவில் ஓமந்தூர் அரசினர் தோட்டம் என பெயர் மாற்றி கொடுத்தார். அதன் பின்பு சென்னையில் முழு உருவ சிலை அமைக்க நாங்கள் கோரிக்கை வைத்தோம். தமிழக முதல்வர் அவர்கள் கோவை வந்தபோது எங்கள் சமூகத்தின் சார்பில் சந்தித்தும் முழு உருவ சிலை தொடர்பாக கோரிக்கை வைத்தோம். அப்போது செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் இடத்தில் இது தொடர்பாக அனைத்து ஏற்பாடுகளும் செய்ய முதல்வர் கூறினார். தற்போது அனைவரது முயற்சியாலும் நாங்கள் கோரிக்கை வைத்தபடி நேற்று ஓமந்தூரார் பிறந்த நாளையொட்டி ஓமந்தூரார் தோட்டத்தில் முழு திருவுருவ சிலை அமைக்க தமிழக முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். இதற்கு மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், செய்தித்துறை அமைச்சர் வெள்ளக்கோவில் சாமிநாதன், எங்கள் சமூகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் மற்றும் அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் எங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் மற்றும் இதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். தொடர்ந்து ரெட்டி சமூகத்தில் தமிழகத்தில் 30 லட்சம் பேர் உள்ளனர் எனவும் இந்தியாவில் இரண்டாவது அதிகம் பேசும் மொழி தெலுங்கு மொழி எனவும் தெரிவித்தார். மேலும் ஓமந்தூரார் பிறந்த மாவட்டத்தில் புதிய பேருந்து நிலையத்திற்கு ஓமந்தூரார் பெயர் வைக்க வேண்டும். மேலும் ரெட்டி சமூகத்தில் உள்ள சில பிரிவுகளில் பிற்படுத்தப்பட்டோர் சான்றிதழ் வழங்க மறுக்கப்படுகிறது. அதில் தகுதி வாய்ந்தவர்களுக்கு BC சான்றிதழ் வழங்க வேண்டும். மேலும் எங்கள் உட்பிரிவில் பலர் பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ளனர். ஏற்கனவே அவர்களின் சான்றிதழ் ஏற்றுக்கொண்ட போதில் தற்போது அவர்களை விசாரணை என்ற பெயரில் மன உளைச்சலில் ஏற்படுத்துகின்றனர். அதை களைந்து அவர்களுக்கு பென்ஷன் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சங்கத்தின் தலைவர் ஆர். ஜெகநாதன், பொருளாளர் கே. ஆனந்தராஜ் ரெட்டி, செயலாளர் நாகராஜ் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
ரெட்டி சமூக நல முன்னேற்ற சங்கத்தின் கௌரவ ஆலோசகர்.
எனக்கு இடது பக்கத்தில் இருப்பவர் எங்களுடைய சங்கத்தின் தலைவர் திரு ஜெகநாதன், வலதுபுறம் இருப்பவர் எங்களுடைய சங்கத்தின் பொருளாளர் திரு ஆனந்தராஜ். எங்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் மிகவும் நீண்ட நாட்களாக எண்ணியும் கேட்டுக்கொண்டு இருந்தோம். காரணம், அனைத்து சமூகத்தினராலும் அரசியலினாலும் எந்த பாகுபாடுமின்றி ஒருமனதாக பாராட்டப்பட்ட ஒரே தலைவர் உத்தமர் ஓமந்தூரார். ஆகவே அவருக்கு அவருடைய பெயரில் அமைந்த சென்னை ஓமந்தூரார் அரசியல் தோட்டத்தில் சிலை வைத்தால் நலமாக இருக்கும் என்று கடந்த ஒரு 4 மாதங்களுக்கு முன்பு நமது தமிழக முதல்வர் அவர்கள் நீலகிரி மாவட்ட சுற்றுப்பயணத்தை முடித்துக்கொண்டு கோவை வந்த பொழுது எங்கள் சங்கத்தின் சார்பில், சமூகத்தின் சார்பில் அவர்களை சந்தித்து உத்தமர் அவர்களுக்கு ஓமந்தூர் தோட்டத்திலே முழு உருவ சிலை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம்.